Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாப்பாடுங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, எள்ளு கால் கப் எடுத்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மிளகு. இது எல்லாமே எண்ணெய் விடாமல் வறுத்துக்கலாங்க. பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை, புளி நெல்லிக்காய் அளவு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். தேங்காய் பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் காஞ்ச தேங்காயை எடுத்து அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கிங்க, தேவையில்லைன்னா விட்டுறலாங்க. இது எல்லாமே அரைச்சிடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்திக்கலாங்க. கால் கப் நிலக்கடலை, சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. அரைச்சி வச்சுருக்கிற பொடியை ஒரு டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை. இது கூட சாதத்தை போட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை அதுக்கு மேலே போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலக்கிக்கலாங்க. பொடி சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.